இட்லிக்கு தோசைக்கு பொருத்தமான சட்னிங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம இஞ்சிங்க, இந்த அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு பூண்டை உரி முழுசாக உரித்து போட்டிருக்கேன். நாலு வரமிளகா, காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இஞ்சிலையும் காரம் இருக்கும், அதனால் இந்த காரம் வந்து போதுமானது. ஒரு துண்டு புளி போட்டுக்கோங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு. ஒரு வெங்காயங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி வந்து சாதத்தோட கூட போட்டு விரவி சாப்பிட்லாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்ல பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலெல்லாம் நம்ம தனியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டு நீங்கள் சட்னியோடு அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா குழந்தைகளும் சாப்பிட்ருவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்ருவாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். தக்காளி வந்து நாலு தக்காளி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இதிலே ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிடலாங்க. நல்லா வதங்கிருச்சு. ஒரு கட்டு மல்லித்தழை. மல்லித்தழை வந்து பித்தத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் மல்லித்தழை அடிக்கடி எடுத்துக்கோங்க. எந்த கறி பண்ணாலும் நீங்கள் மல்லித்தழையை கொஞ்சம் அஞ்சு போடுங்க, ரொம்ப நல்லதுங்க. தலைச்சுத்து, வாந்தி இதெல்லாம் வராது. வரமல்லி சாப்பிட்டாலும் சரி, வரமல்லி இலை சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப நல்லது. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சா ஆறிடுங்க. நல்லா ஆறிடுச்சு. பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி இதை அரைச்சிக்கிடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம சட்னிக்கு தகுந்தபடி தண்ணி தேவைப்பட்டுனா ஊற்றி அரைச்சிக்கிடணும். அப்படியே அரைக்க முடியாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா அரைச்சாச்சு. உப்பு நம்ம ஃபஸ்ட்னே ஆட் பண்ணியாச்சு. இப்போ தாசம் பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன். கொஞ்சம் பொரியவும் ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடியில் போட்டுக்கோங்க.
கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சட்னி நம்ம அரைச்சதை ஆட் பண்ணிக்கணுங்க. அதுக்கு மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். இப்படி வதக்கி வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. கொஞ்ச நேரம் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டோம்னா அட்டகாசமான சட்னி ரெடிங்க. பார்க்கலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சுவையான சட்னி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.